Hello everyone, welcome back to Pantry's Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் பார்த்திங்கன்னா க்ரீமி பட்டர் curd rice தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சூடாக இருக்கும் தயிர் சாதம், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து போட்டு, கடலைப்பருப்புலாம் தாளித்து போட்டு சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். இது தாபா ஸ்டைலில் பண்ணுவாங்க. தாபாவில் சாப்பிட்ருப்பீங்க, தயிர் சாதம் சாப்பிட்ருந்தீங்கன்னா தெரியும், செம்ம க்ரீமியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அவங்கக்கிட்ட. நான் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்தேன், டேஸ்ட்டு சூப்பராக வந்துச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேன் வச்சு நான் வந்து ஒரு த்ரீ மெம்பர்ஸ்க்கு இதை பண்ணேன். மூணு பட்டர் போட்டுட்டு அது நல்லா வந்து மெல்ட் ஆனதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகம் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒரு ஒரு வாய் எடுத்து சாப்பிடும்போதும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு போட்டுட்டு ஜீரகம் போட்டுட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் லைட் ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு, அந்த தயிர் சாதத்தோடு அந்த பச்சை மிளகா வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கருவேப்பிலையுமே ஒரு கை கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். வந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கிறதுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இதிலே பட்டர்லே இதெல்லாம் தாளிப்புலாம் நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து அரிசி வந்து விசில் வச்சு ஆற வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா பொடி மேஷ் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பில் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. நல்லா வந்து பொடி பொடியாக நல்லா கலந்து விட்டுடணும். நம்ம தாளித்தது எல்லாமே அந்த ரைஸோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தயிர் போட்டுக்கோங்க. தயிர் போட்டுட்டு சால்ட் போட்டுட்டு நல்லா செக் பண்ணி கலந்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு மூணு பேருன்றதால ஒரு அரை பேக்கெட் தயிர் போட்டிருக்கேன். நல்லா க்ரீமியாக இருந்தால் மட்டும்தான் இதை சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரெடி பண்ண உடனேயும் சாப்பிட்லாம், இல்லைன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வச்சு சாப்பிட்லாம். செம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், காரசாரமாக. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ வந்து ஒரு அரை பேக்கெட் போட்டு நல்லா வந்து ரைஸோட மிக்ஸ் பண்ணுறேன். நம்ம தாளித்ததும் அந்த தயிரும் அந்த ரைஸோட நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கட்டி கட்டியாக அந்த ரைஸ் இருந்ததால் நான் அடுத்தது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகிடும். தயிர் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எனக்கு தேவைப்பட்டுச்சு, நான் ஊற்றிக்கிட்டேன். தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக க்ரீமியான ஒரு தயிர் சாதம் கிடைக்கும் நமக்கு. பட்டர் போட்டதால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆயில் போட்டு தாளிக்கிறத விட பட்டர் போட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு நான் தொட்டுக்க மாங்காய் ஊறுகாவும், அதுக்கப்புறம் வந்து துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் வந்து புளி கொஞ்சம், வெங்காயம் கொஞ்சம், இதெல்லாம் வச்சு அரைச்ச துவையல். அந்த துவையல் வீடியோ வந்து நான் போடுறேன் லாங் வீடியோவாக. இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது தயிர் சாதம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாகவே நம்ம தண்ணி சாதத்துக்கும் இதுக்கும் துவையல் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த தயிர் சாதத்துக்கு இந்த மாதிரி ஊறுகாய் அதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேம் இதில் நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங். Thank you.